வாழ்க்கையில் சாதிச்சு காட்டின ராசிக்காரங்க இவங்க தான். இந்த ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. வாழ்க்கையில் நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்தை அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கிட்டையும் எந்த உதவியும் போய் கேட்கக்கூடிய மனநிலை இவங்ககிட்ட கிடையாது. எந்த சூழல்லையும் நாம வந்து யாருக்கிட்டையும் கையேந்தி நின்றக்கூடாது, அடுத்தடுத்து உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலையும் சரி, நம்ம எடுத்த லட்சியத்தை பின்வாங்கவே கூடாதுன்னு தன்னம்பிக்கையோட வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கடுகடுன்னு பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க கூட சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லுலையும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். அப்படி மனம் நல்லா கொண்டவங்க தான் இவங்க. இவங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் இருந்தாலும் அத்தனையும் தூக்கி குப்பையில் போட்ட மாதிரி போட்டுட்டு அடுத்தடுத்து என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையில் ரொம்ப கவனம் எடுத்து செய்வாங்க. இவங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அதில் அந்த விஷயத்தை முடிக்காமல் விடமாட்டாங்க. மகிழ்ச்சியான தருணங்களை இழக்க யாருக்காண்டியும் இழக்கவும் மாட்டாங்க. அப்படி மனம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுலேருந்து பின்வாங்குற மனநிலை இவங்ககிட்ட கிடையாது. யார் சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டாங்க. இவங்க சொல்கிறத கேட்க வைக்கிற மனநிலையில தான் இவங்க கொண்டவங்க. இவங்க சொன்னால் அந்த விஷயம் கரெக்டாகவும் இருக்கும். எந்த விஷயத்துக்காண்டியும் அந்த விஷயம் சரி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த விஷயம் சரியாக இருந்தால் மட்டும்தான் அது சரி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட என்ன விஷயத்த பேசுகிறோம்னு கரெக்டாக தேர்ந்தெடுத்து பேசுவாங்க. எக்காரணத்தை கொண்டாலும் இப்படி தான் பேசணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு வைராக்கியமாக வாழணும்னு நினைக்கக்கூடிய மனநல கொண்டவங்க. யாருக்கும் உதவினா போதும் இறங்கி இறங்கி உதவி செய்யக்கூடிய மனம் அதிகம் உண்டு. இந்த ராசிக்காரங்க எத்தனையோ உதவி செஞ்சிருந்தவங்கள பார்த்து திரும்ப உதவின்னு இவங்களுக்கு ஒரு உதவின்னு போய் கேட்டால் அந்த உதவியை இவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கவே மாட்டாங்க. அவங்க மேலே ஒரு துளி கூட கோவப்பட மாட்டாங்க. அப்படி மனம் கொண்டவங்க தான் இவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து குழந்தையில அந்த குழந்தை எதுவும் படிக்கணும், அந்த அளவுக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு போராடி அந்த குழந்தைய ஒரு ஆளாக்கணும்னு வைராக்கியமாக வாழக்கூடிய மனநலம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இவங்க வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த ராசிக்காரங்க யோகக்காரங்களாக தான் இருப்பாங்க. தாய் தந்தங்களை எப்போதுமே கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னு துளி கூட விரும்ப மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி வாழணும்னு விரும்பக்கூடியவங்க. பணத்தை குருவ குருவ சேர்த்து அதில் ஒரு பெரிய ஒரு வீடு வாங்கியிருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா படிக்க வைக்கிறதுக்கு ஒரு இடத்துல வேலையை இவங்களே தேர்ந்தெடுத்து அந்த வேலையை சைடில் வேலை பார்த்து அதுலேருந்து வருமானத்தை எடுத்து படிச்சிருப்பாங்க. அப்படி மனம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க பற்றி சொல்லணும்னா எத்தனையோ பெருமைகள் இருக்குது. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போகிறாங்கன்னா அந்த விஷயத்தை அடையாமல் விட மாட்டாங்க. இவங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் அடுத்தடுத்து ஸ்டெப் எடுத்து அந்த வேலையை முடிச்சிருவாங்க. இந்த ராசிக்காரங்க எந்த சூழலையும் சரி, நம்ம ஒரு பயணத்தை ரத்து பண்ணணும்னு நினச்சா ப சில பேர் பண்ணுவாங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் ஒரு பயணம் எடுத்துட்டாங்கன்னா அந்த பயணத்தை பின்வாங்க மாட்டாங்க.
அதில் எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அதில் என்னதான் நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய வைராக்கியம் மனம் கொண்ட இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா சில விஷயத்த வந்து பணம் யாருக்கும் உதவி செய்கிற மனசு இவங்ககிட்ட அதிகம் உண்டு. அந்த உதவி செஞ்சவங்க திரும்ப இவங்களை எதாவது பேசிட்டாங்கன்னா அவ்வளோதான், அந்த நட்பை அப்படியே முறிச்சிட்டு வெளியே வந்துடுவாங்க. அடுத்து இந்த நட்பை நம்ம உருவாக்கக்கூடாதுன்னு தெளிவாக இருப்பாங்க. நல்ல மனம் கொண்டவங்க இவங்க. இந்த ராசிக்காரங்க அடுத்தடுத்து என்ன பண்ணலான்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பிஸ்னஸ்ஸு தோந்துட்டோம்னா அந்த பிஸ்னஸை அடுத்தது எப்படி அடுத்தடுத்து கொண்டு போக முடியும் அப்படின்னு திங்க் பண்ணி எவ்வளோ முதலீடு போடுறங்கிறது முக்கியம் இல்லை, அந்த முதலீடில் நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய புகழ் நின்றுச்சு அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய மனநலம் இவங்ககிட்ட அதிகம் உண்டு. இந்த ராசிக்காரங்க எப்போதும் யாருக்கிட்டையும் சரி பணம் லோனு இதே மாதிரி போய் யார்கிட்டையும் கேட்டு கெஞ்சணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னக்கூட்டியே பணத்தை சேர்க்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இவங்க லேண்டு இதே மாதிரி சில விஷயத்த அதிகமாக பணம் சேர்த்து வாங்கி போட்டு அதுலேருந்து விற்று அந்த பணத்தை எடுத்து பிஸ்னஸ் பண்ணுவாங்களே தவிர யாருக்கிட்டேயும் போய் எதிர்பார்த்து நிற்கணும்னு விரும்ப மாட்டாத ஒரு மனநலம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா யாருக்கு நானா இறங்கி இறங்கி உதவி செய்கிற மனசு இவங்ககிட்ட உண்டு. இவங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு எதுவும் உதவி செஞ்சு கொடுக்குற மனசு இவங்ககிட்ட உண்டு. அதே மாதிரி பெண்ணாக இருந்தாங்கன்னா வீட்டில் யாரும் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சுத்தமாக வச்சுக்கணும்னு ரொம்ப விரும்புவாங்க. குப்பை காடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலை பார்க்குறவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் அதிகமாக கடை சொல் இப்படி வச்சுக்கிடக்கூடாது, நீட்டாக வச்சுக்கோங்கன்னு பயங்கரமாக திட்டுவாங்க. எதுக்குன்னா இடத்த சுத்தமாக வச்சாதான் நமக்கு அடுத்தடுத்து சில விஷயங்கள் நீட்டாக இருந்தால் கிடைக்கும் அப்படின்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. எப்போதுமே ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாங்கன்னா அதை செஞ்சு இவங்களுக்கு கொடுக்கலன்னா பயங்கரமாக கோவப்படுவாங்க. ஆனால் அந்த கோவத்தில் ஒரு காரணம் இருக்கும், தேவையில்லாமல் கோவப்பட மாட்டாங்க. தேவைப்பட்டால் என்ன விஷயத்தையும் அடையிறதுக்கு போராடுவாங்க. யாருக்கிட்டையும் சரி என்ன சூழல்லையும் சரி தனக்கிட்ட இருக்க ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அப்படி மனம் கொண்டவங்க தான் இவங்க. இவங்களுக்கு என்ன விஷயம்லாம் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு உணவு முறைகள்லாம் நிறைய பிடிக்கும். இவங்களுக்கு வீட்டில் வந்து கார்டன் இதே மாதிரிலாம் வச்சு வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. காரு இது மாதிரி மாதிரிலாம் ரொம்ப ஆசை உண்டு. காரு வாகனம் என்னென்ன வாகனங்கள் இருக்கோ அனைத்துலேயும் பயணம் பண்ணணும்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அடிக்கடி பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் போகணுன்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. எங்கெங்கே போகணுமோ அத்தனைக்கும் மந்த்லிக்கு இல்லாட்டினா ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்க இப்படி போகிறவங்க இவங்க மனம் கொண்டவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கவங்க எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கிடணும்னு விரும்புவாங்க. வீட்டில் யாரும் கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்கு எது வேணுமோ அவங்களுக்கு அத்தனையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. இவங்க நண்பர் வட்டம்னா தேவைக்கு மட்டும்தான் வச்சுருப்பாங்க. தேவையில்லாத நண்பர்களை உருவாக்கவும் மாட்டாங்க, தேவையில்லாத நண்பர் கூட பழகவும் மாட்டாங்க. அப்படி மனம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழிபாடு உண்டு. இவங்களுக்கு அதிக பிடித்த தெய்வம் அப்படின்னு சொன்னால் விநாயகர், சன் விநாயகர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முருகர், அதுக்கடுத்து பெருமாள், அம்பாள் இவங்க நாலு பேரையும் வணங்குவாங்க. என்ன காரணம்னா ஒவ்வொரு நாட்களில் ஒரு தெய்வத்தை வணங்கணும்னு நாள் போட்டு வணங்கக்கூடிய மனநலம் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அது ஏன் கிடைக்கலன்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு அதில் முடிவு எடுத்து அடுத்து ஏன் நடக்காமல் போச்சுன்னு அதுக்கு ஸ்டெப் எடுத்து அந்த வேலையை முடிச்சே தீருவாங்க. அப்படி மனம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. அது அடுத்த யோகம் கிடைக்கல அப்படின்னு வருத்தமே பட மாட்டாங்க. சில பேர் லாட்ரி சீட்டு எடுக்கிற பழங்கள்லாம் பழக்கங்கள்லாம் இருக்கும். அந்த பழக்கத்தில் அடிக்ட் ஆனவங்கள்லாம் சில பேர் இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எந்த விஷயத்துலையும் அடிக்ட் ஆக மாட்டாங்க. செய்யக்கூடிய வேலையில் ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு விரும்ப மனநலம் கொண்டவங்க. எந்த வேலையிலையும் நீட்னாக இருக்கணும், நீட்னஸாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. செல்லக்கூடிய எல்லா விஷயத்துலையும் சரி, நம்ம பயணம் பண்ணால் ஒரு விஷயத்த சொல்லிட்டோம்னா அந்த பயணத்துலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்களா கூட இருக்கலாம். அவங்க வந்து இவங்க ட்ராவல் பண்ணும்போது வாடகை எல்லாம் கரெக்டாக பேசலைன்னா கோவப்பட்டு பேசிய மனம் கொண்டவங்க இவங்க. இவங்க பேசும்போது எந்த விஷயத்தையும் கரெக்டாக இவங்க பேசுகிறாங்களான்னு பார்ப்பாங்க. ஆப்போசிட்டில் உள்ளவங்க சரியாக பேசலைன்னா அவங்ககிட்ட எப்படி பேசி அந்த இடத்துலேருந்து நவுண்டு வரணும்னு பார்த்து நவுண்டு போயிடுவாங்க. அப்படி மனம் கொண்டவங்க தான் இவங்க. இவங்க எப்போதும் அடுத்தடுத்து என்ன செய்யலான்னு திங்கிங்கில் வாழக்கூடிய மனம் நலம் கொண்டவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக உண்டு. சில விஷயத்துக்கு ஒரு சீட்டு போட்டிருக்காங்கன்னா அந்த சீட்டு ரூபா கரெக்டாக இவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதுக்கடுத்து லோன் எதுவும் போட்டிருக்காங்கன்னா அந்த லோன் சொன்ன டேட்டில் கிடைக்கும். அதே மாதிரி பணம் வரவரில் வர சொல்ல கரெக்டாக இருக்கணும்னு விருப்பப்படக்கூடியவங்க. பணம் கரெக்டாக கை வந்து இவங்ககிட்ட குடுக்கல் வாங்கல இருந்தால் இவங்க கூட நட்பு நம்ம கூட நிலைக்கும். இந்த ராசிக்காரங்க கிட்ட சில விஷயத்த நம்ம கரெக்டாக பேசலைன்னா இவங்க உதவாசம் பண்ணிட்டு தூர போயிடுவாங்க. இவங்ககிட்ட பொய் சொன்னால் சுத்தமாக இவங்களுக்கு பிடிக்காது. நேர்மையாக அதிகமாக விரும்பக்கூடிய மனநலம் கொண்டவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் யோகக்காரங்கன்னு ஏன் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்காரங்க என்னத்துக்கு யோகப்பட்டோன்னா வீட்டில் சின்ன வயசுலேருந்தே செல்ல பிள்ளையாக வளர்ந்தவங்க தான் இந்த ராசிக்காரங்க. வீட்டில் அம்மா அப்பா பேச்சு அப்படி கேட்டு வளர்ந்ததுனால வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருந்து லாபம் இருந்து அது அத்தனையும் பார்த்து வளர்ந்த ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள் யாரும் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.